மாதா, பிதா, குரு, தெய்வம் என்ற வரிசையில் மூன்றாவது இடத்தில் உள்ள குரு என்பவர் நமக்கு இந்த உலகை கற்பிக்கும் ஆசான். குழந்தைகளுக்கு படிப்பு, நல்லொழுக்கம், பண்பாடு, தன்னம்பிக்கை, பொது அறிவு என பல்வேறு விஷயங்களை கற்பித்து உண்மையான வழிகாட்டியாக ஆசிரியர்கள் விளங்குகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் இந்தியாவின் இரண்டாவது குடியரசுத் தலைவரான டாக்டர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளாகும்.
அவர்
மிகச்சிறந்த ஆசிரியர், தத்துவ மேதை மற்றும் பாரத ரத்னா விருது பெற்றவர்.
அவரை கௌரவப்படுத்தும் வகையில்
அவர் பிறந்த நாளான செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி ஆசிரியர் தினமாக கொண்டாடி வருகிறோம். இந்தியாவில் 1962ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு வருடமும் ஆசிரியர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது.
ஒரு சாதாரண கல்லை சிறிது சிறிதாய் செதுக்கி ஒரு கடவுள் சிற்பம் வடிக்கிறார் சிற்பி. அதே போன்று ஒரு குழந்தையை தங்களின் அறிவாலும் அனுபவ ஆற்றலாலும் ஒரு மிகச்சிறந்த திறமையான பண்பான மாணவனாக மாற்றுவது ஆசிரியர்கள்.
கல்வி என்ற அழிவில்லாத செல்வத்தை புகட்டுபவர்கள் ஆசிரியர்கள். குருகுல கல்வி முறையிலிருந்து வகுப்பறை கல்வி முறை, நவீன கல்வி முறை என மாற்றங்கள் ஏற்பட்ட போதிலும் மாற்றம் காணாதவை ஆசிரியர்கள் மட்டுமே. எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான் என்ற ஔவையார் கருத்துப்படி ஆசிரியர்கள் இறைவனுக்கு சமமாக திகழ்கிறார்கள். ஆசிரியர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் பள்ளி, கல்லூரிகளில் ஓவியம், பேச்சு, நடனம், கவிதை, பாட்டு மற்றும் கட்டுரை என பல்வேறு போட்டிகளை நடத்துகிறார்கள். மேலும் சிறப்பாக பணிபுரியும் ஆசிரியர்களை கௌரவிக்கும் வகையில் மத்திய, மாநில அரசால் அவர்களுக்கு
நல்லாசிரியர் விருது வழங்கப்படுகிறது.